ஆண்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓரல்லாம் செக்ஸ்லாம் பண்ணி Long Time பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு தான் அந்த பெண் உச்சம் அடைவாங்க. ஆனால் இந்த காலத்தில் எந்த ஆண்கள் அது மாதிரி ஒரு பெண்ணை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இல்ல, எல்லாம் கம்ப்ளைண்ட் தான்.
எல்லாம் கம்ப்ளைண்ட்டு தான். 10 பேர் நல்லா பண்ணுறாங்க எனக்கு தெரியும்.
எல்லாமே கம்ப்ளைண்ட் தான்.
அது 100 பேரில் 10 பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அந்த பெண்ணும் சொல்லும், எங்கள் வீட்டுக்காரர் எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுலாம் இருக்காங்க.
ம். ம்.
ஆனால் 90% பெண்கள் வந்து சொல்கிறாங்க, என் வீட்டுக்காரர் வேஸ்ட்டு, என் வீட்டுக்காரர் டம்மி பீஸு, என் வீட்டுக்காரர் ஒன்றுத்துக்குமே லாகி இல்லை.
அவங்களும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்மா, என் டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க, சார் என் வீட்டுக்காரர் வேஸ்ட்டு சார், எனக்கு ஆர்வம் இருக்குது, அவருக்கு ஆர்வமே இல்லை சார், இது வரைக்கும் என்னை உச்சக்கட்டம் கொண்டு போனதே இல்லை சார் அப்படின்றாங்க.
ம்.
அப்போ பெண்களுக்கு ஆசைகள் உண்டு. எந்த பருவத்தில் வரைக்கும் நீங்கள் கேட்குற பருவத்தில் வரைக்கும் உண்டு. 50 வயசுக்கும் உண்டு, 55 வயசுக்கும் உண்டு, 60 வயசுக்கும் உண்டு.
60 வயசுக்கு உண்டு.
ஆம்பளை நீ ரெடினா நான் ரெடின்னு சொல்கிற பொம்பளைங்க இருக்காங்க.
சரி சார், ஆம்பளைங்களுக்கு அந்த ஆசைகள் இருக்குதா? பெண்களுக்கு ஓகே சொல்லிட்டீங்க.
இப்போ பெண்களை பற்றி தானே கேட்டோம்.
ஆமா, இல்ல அதையும் தெரிஞ்சுக்க அப்படியே கேட்டுக்கலாம்ல.
ஆம்பளைங்களுக்கெல்லாம் 70 வயசு 80 வயசு வரைக்கும் உண்டு.
இல்ல, எல்லாரும் குச்சி வச்சு நடக்கிறாங்கல்ல.
அந்த வயசுக்கும் மனசு இடம் இருந்தால் உண்டு.
உண்டு.